ஒரு மரத்தில் ரெண்டு அணில்கள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அதில் ஒரு அணிலுக்கு நம்பிக்கை, பொறுமை, கடவுள் பக்தி இதெல்லாம் உண்டு. அதன் தோழன் அணிலுக்கோ கடவுள் நம்பிக்கை கிடையாது. மற்றவங்களை கிண்டல், கேலி, வம்பு பண்ணுறது அதுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல குணங்களை கொண்ட அணில் மற்றொரு அணிலை மாற்ற முயற்சி பண்ணுச்சு. ஆனால் அது நடக்கலை. ஒரு நாள் ரெண்டு அணிலும் மரத்து மேலே ஓடி ஆடி விளையாடிட்டு இருந்தாங்க. நல்ல குணங்களை கொண்ட அணில் பிடிவலிக்கு மரத்துல இருந்து கீழே விழுந்துச்சு. காயம் எதுவும் பெருசா இல்லை, ஆனால் உடல் வலி இருந்துச்சு. பெரிய ஆபத்துல இருந்து என்னை காப்பாத்திட்ட கடவுளே நன்றின்னு சொல்லுச்சு. இதை கேட்டதும் மரத்துல இருந்த மற்றொரு அணில், கிண்டலா, உனக்கெல்லாம் எவ்வளவு பட்டாலும் புத்தியே வராதா? உன் கடவுள் இப்ப எதுக்கு உன்னை கீழே தள்ளி விட்டாருன்னு கேட்டு சொல்லுன்னு சொல்லுச்சு. நல்ல குணம் கொண்ட அணில் அதுக்கு, நான் மரத்துல இருந்து கீழே விழுந்தாலும் எனக்கு பெரிய அடி எதுவும் படலை, இதுக்கும் ஏதாவது காரணம் இருக்கும்னு சொல்லுச்சு. மற்றொரு அணில், ஆமா ஆமா, கீழே விழுந்தாலும் உன் பேச்சு மட்டும் குறையாது அப்படின்னு சொல்லி சிரிச்சிச்சு. நல்ல குணம் கொண்ட அணில் கண்ணை மூடி, இந்த அவமானத்துக்கும் வலிக்கும் காரணமா நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிடுன்னு சொல்லி ப்ரேயர் பண்ணுச்சு. அது கண்ணை திறக்கும்போது மிக கொடூரமான ஒரு காட்சியை பார்த்துச்சு. மரத்துல இருந்த அணில் இன்னும் குலுங்கி குலுங்கி சிரிச்சுட்டு இருந்துச்சு. மரத்துல இருந்த அணில் பக்கத்துல பாம்பு ஒன்று இருந்துச்சு. தரையில இருந்த அணில் ஓடு, உன் பக்கத்துல பாம்புன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள பாம்பு அணிலை கவ்விடுச்சு. தன் நண்பன் மரத்துல இருந்து விழுந்ததும் நல்லதுக்குத்தான் புரியறதுக்கு முன்னாடியே பாம்பு முழுசும் அணிலை முழுங்கிடுச்சு. வாழ்க்கையில எது நடந்தாலும் அது நன்மைக்கேன்னு புரிஞ்சுக்கிட்டா எப்பவும் நிம்மதியான வாழ்க்கை உண்டு.